இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 23 முதல் 27 முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்பித்து கொண்டிருக்கும்போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்களும் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன். யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணகத்திலிருந்தா, மனிதரிடம் இருந்தா என்று அவர் கேட்டார். அவர்கள், விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பார். மனிதரிடமிருந்து என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டி இருக்கிறது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதில் உரைத்தார்கள். அவரும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் வாரமாகிய மகிழ்ச்சியின் வாரத்திலே நாம் பயணிக்கிறோம். இந்த நாளில் நம் ஆண்டவர் இயேசுவிடத்திலே தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் கேள்வி எழுப்புகிறார்கள். எந்த அதிகாரத்தின் பெயரில் இயேசு போதிக்கிறார், புதுமை செய்கிறார்? ஏனென்றால் இந்த தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் ஒரு வகையான உலக அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்கள்.
தலைமை குருக்களும் மூப்பர்களும் அந்த சமூகத்திலே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவோ ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வருகிறார். அவருடைய தந்தை ஒரு தச்சு தொழிலை செய்யக்கூடியவராய் இருக்கிறார். எனவே அவருக்கென்று ஒரு பெரிய செல்வாக்கோ இந்த உலகத்தின் பார்வையில் இருக்கக்கூடிய அதிகாரமோ இல்லை. அவருடைய குடும்பமும் அந்த அதிகாரத்தை கொண்டிருக்கவில்லை. எனவே சாதாரணமான ஒரு பின்னணியிலிருந்து வரக்கூடிய இந்த இயேசு எதன் அடிப்படையில், எந்த அதிகாரத்தின் பெயரிலே இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்ற கேள்வி இந்த அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய யூத தலைவர்களிடத்திலே எழுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்லது செய்வதற்கு அதிகாரம் நம் உள்ளத்திலிருந்து பிறக்கிறது. அதை யாரும் நமக்கு இந்த சமூகமோ மற்ற யாருமோ கொடுக்க தேவையில்லை. உண்மையாக இருப்பதற்கும் நேர்மையாக இருப்பதற்கும் நல்லது செய்வதற்கும் ஒவ்வொருவருக்குமே உரிமை உண்டு. நாம் அப்படி செய்கிற பொழுது கள்ளம் கபடு இல்லாமல் நேர்மையாக உண்மையாக நாம் உழைக்கிற பொழுது இயல்பாகவே நம்மிடத்திலே ஒரு வகையான அதிகாரம் வந்து விடுகிறது, ஒரு வகையான துணிச்சல். பிறரை அடக்கி ஆளுவதற்கான துணிச்சல் அல்ல, மாறாக தவறை சுட்டி காண்பித்து நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வகையான துணிச்சல். இன்று அரசியல் தலைவர்களிடத்தில், அரசிடத்திலே ஒரு அதிகாரம் இருக்கிறது. அதே போல மக்களிடத்தில் ஒரு மக்கள் அதிகாரம் இருக்கிறது. நாம் தான் வாக்கு செலுத்தி நம்முடைய பிரதிநிதிகளாக இந்த அரசும் அரசியல் தலைவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பல வேளைகளிலே நாம் அவர்களை அதிகாரம் கொண்டவர்களாக பார்க்கிறோம், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பார்க்க தவறிவிடுகிறோம். நாம் அதிகாரமற்றவர்கள், நமக்கு ஒன்றும் தெரியாது, நமக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் ஒவ்வொருவரும் இந்த சமூகத்திலே முக்கியமானவர்கள். கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆற்றலை, ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீதிக்கு குரல் கொடுக்க, உண்மையை எடுத்து சொல்ல, நேர்மையாக இருக்க.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி துணிவோடு அதிகாரத்தோடு போதிக்கிறார். பலர் இயேசுவின் போதனையை பார்த்து சொல்லுகிறார்கள், என்னே அதிகாரம், இவருடைய போதனை அதிகாரம் கொண்ட போதனையாய் இருக்கிறது. இயேசுடைய போதனைக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் இடைவெளியே இல்லை. அவர் எதை போதித்தாரோ அதை வாழ்ந்து காண்பித்தார். அவருடைய வாழ்க்கையை அவர் போதித்தார். எனவேதான் நான் சொன்னேன், உண்மையும் நேர்மையும் எங்கே இருக்கிறதோ அங்கே இயல்பாகவே ஒரு வகையான அதிகாரம் வந்து விடுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆங்கிலேயர்களை எதிர்த்து நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் அகிம்சை வழியாக போராடினார்கள். அவர் ஒரு எளிய பின்னணி தான், ஒரு மனிதர், ஒரு சாதாரண மனிதர். இந்த நாட்டையே அடிமையாக வைத்திருந்த அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கும் விதத்திலே அவருடைய போராட்டம் அதிகாரம் கொண்ட போராட்டமாயிருந்தது. இதே போல நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு அதிகாரத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். நாம் அதை மக்களின் விடுதலைக்காக, நன்மைக்காக சரியாக பயன்படுத்துகிற பொழுது ஆண்டவர் இன்னும் நம்மை வலுப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த யூத தலைவர்கள் போலியானவர்கள், மக்களை அடக்கியால அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள். இயேசுவிடத்தில் அவருடைய அதிகாரத்தை குறித்து கேள்வி கேட்கிற பொழுது அவர்களுக்கு விளக்கம் சொல்லவில்லை, அவர்களுக்கு பதில் சொல்லவில்லை. மாறாக அவர்களிடத்திலே இன்னும் ஒரு கேள்வியை கேட்டு அவர்களை வாயடைக்கச் செய்கிறார். எங்களுக்கு தெரியாது, திருமுழுக்கு யோவானுக்கு எங்கிருந்து அதிகாரம் வந்தது? அவர்களால் பதில் சொல்ல இயலவில்லை. எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி தப்பித்துக் கொள்கிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவைப் போல நாம் ஞானத்தோடு அதிகாரத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம். உண்மைக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் குரல் கொடுப்போம். இயல்பாகவே ஆண்டவர் நம்மை திடப்படுத்துவார், உறுதிப்படுத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கமும் பரிவும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே மீட்பரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த திருவருகை காலத்திலே உம்முடைய வருகைக்காய் நாங்கள் எங்களை தயாரிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா அதிகாரத்தையும் உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகர பயன்படுத்த இந்த நாளிலே ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, நீர் தாழ்ச்சியோடு நேர்மையோடு உண்மையோடு வாழ்ந்து காண்பித்தது போல நாங்களும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக சான்று பகர இந்த நாளிலே ஆசீர்வதியும். இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. திருமணத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். இன்றே அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இதோ திருமணமாகியும் எத்தனையோ ஆண்டுகள் குழந்தை செல்வம் இல்லாததனால் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே நல்ல குழந்தை செல்வங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். இயேசுவே எங்கள் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே மெஸ்ஸியாவே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இறப்பை புரிந்து கொள்ள ஏற்றுக்கொள்ள மன பக்குவத்தை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நிறைவேற்றி தாரும். ஆண்டவரே, நிம்மதி இல்லாமல் கவலையோடு வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நிம்மதியை மன அமைதியை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் வழக்குகளிலிருந்து விடுதலை வேண்டி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விரைவில் நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நிலம் வாங்க வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே பிரசன்னமாயிருந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையில் நம்பிக்கையோடு உம்மிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய வீட்டிலும் நீர் பிரசன்னமாயிருந்தருளும். நீரே ஆசீர்வதியும், நீரே எங்களோடு தங்கும், நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.